ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிக்கலாம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன, உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்ன, மற்றும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பொதுவான rasi palangal வாயிலாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் உங்களுடைய ராசி வேற ராசியாக இருந்தால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். எனவே உங்களுக்கு விருப்பமான ராசியை உங்களது குடும்ப உறுப்பினர்கள் rasi palangal அல்லது உங்களது நண்பர்களின் ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான தனித்தனி லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்களை தெரிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மற்றவங்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்கக்கூடாது. இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி பரிபூர்ண அருளை, இறைவனுடைய அருளை அனைவருமே பெற்று வாழ்வில் சிறந்த ஐஸ்வர்யங்களை பெற முடியும் என்பதை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் ஒரு அமாவாசை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவானும், பதினோராம் இடத்தில் ராகு பகவானும், பத்தாம் இடத்தில் குரு பகவானும் அமர்ந்துள்ளனர். மேலும் எட்டாம் இடத்தில் சனி பகவானும், ஏழாம் இடத்தில் நான்கு கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன், சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள்னு கூட சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களை உங்களது வீட்டை தேடி நல்ல மகிழ்ச்சியான இனிமையான நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. சில சிக்கலான சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்தாலும் அதனால நீங்க அப்செட் ஆகக்கூடாதுங்க. ஏன்னா சாப்பாட்டுடைய சுவையை நீங்க அறியணும் அப்படின்னா உப்பு கண்டிப்பா தேவைப்படும் இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய மகிழ்ச்சியுடைய அளவை நீங்க அறிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக சின்ன சின்ன அப்செட் ஆகக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக அவசியங்கிறதை நீங்க புரிஞ்சுக்கணும். இன்றைய தினம் உங்க மனநிலையை மாற்ற சில சமூக நிகழ்ச்சிகளை நீங்க கலந்துக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களுடைய பழைய முதலீடுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை அமைப்பெறுது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் நண்பர்களே. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
உங்களது திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த இப்பொழுது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சாதுரியமாக பயன்படுத்தி நீங்கள் வெற்றிகளை அதிகமாக காண முடியும். இன்றைய தினம் உங்கள் அழகும் பர்சனாலிட்டியும் உங்களுக்கு மற்றவர்களை கவர உதவிகரமாக இருக்கும். புதிய நண்பர்களை உருவாக்க கண்டிப்பாக அது உதவி செய்யும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது அன்புக்கினிய காதலர் நல்ல ரொமான்டிக் மூட்ல இருப்பாருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக காதல் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பிஸியாக இருக்கக்கூடிய வாழ்க்கையில நீங்க ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டக்காரராக நீங்கள் உணரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் அனைவரை விட மிகச்சிறந்தவராக உங்களுக்கு தோன்றக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது விலை மதிப்பற்ற நேரமானது தொழில் துறையில உங்க வேலைகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடையூறுகள் காரணமாக சேதப்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு செய்ய இருக்கக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, எதிர்பார்த்த நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு அதிகமான மனமகிழ்ச்சிகள் தொழிலில் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில மிக மிக இனிமையான நல்ல தருணங்கள் உங்களுக்கு அமையும் என்பதால் இல்லற வாழ்க்கையை கற்கண்டாய் இணைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைம்ல புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் இன்னும் அதிகமான நல்ல நன்மைகளை பெற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்டம் தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டார்க் கிரீன் கலர் யூஸ் பண்ணலாங்க. டார்க் கிரீன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி என்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு என்ன பொருள் பிடிச்சிருக்கோ அது எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான புதிய பொருட்களை வாங்கி அதன் மூலமாக மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு அதிகமான நாட்டங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. மேலும் சவாலான சில பணிகளில் உங்க திறமைகளை நீங்கள் முழுமையாக வெளிப்பட்டு கண்டிப்பாக சிறப்பான நல்ல பாராட்டுகளை பெறுவீர்கள். சவாலான பணிகள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அதில் நீங்கள் ஈடுபட்டு திறமைகளை கண்டிப்பாக மற்றவங்களுக்கு புரிய வைப்பீங்க. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய திறமைகள் மூலமாக இருக்கு. அலுவலக பணிகளில் நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகள் இருக்கு. உயரதிகாரிகள், சக ஊழியர்கள் என அனைவருமே ஒத்துழைப்பு தருவாங்க.
இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பண வரவுகள் நிறைந்த நாளாக இன்று அமைப்பெறுவீங்க. சகோதர வழியில் நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே. தொழில்நுட்பங்கள் புதிய தொழில்நுட்பங்களாக இருக்கலாம். எந்த நுட்பமான விஷயங்களையும் இன்றைய தினம் நீங்கள் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க வேலைகளில். சக ஊழியர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பராக நல்ல ஒத்துழைப்பு தந்து அனுசரித்து நடந்துக்குவாங்க. இனி அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.